அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy அவர்களின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் எழுச்சி பேரணி மேற்கொண்டு வருகிறார். இதில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக ஆட்சியை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். இதற்கு முன்பாக திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அந்த சமயம் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலிமையாக உள்ளதாகவும் நாங்கள் இந்த கூட்டணியில் தான் தொடர்வோம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து நேற்று தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் சீமானின் நாம் தமிழர் கட்சிகளுக்கு edappadipalanisamy அழைப்பு விடுத்திருந்தார். இது தொடர்பாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், edappadipalanisamy கடைபிரித்தும் யாரும் வரவில்லை, கடைபிரித்து யாரும் வரவில்லை என்றால் வாங்க சார் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று துரைமுருகன் பதிலளித்துள்ளார். மேலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் திமுகவுக்கு பாய் பாய் மற்றும் மு க ஸ்டாலினுக்கு பாய் பாய் ஹேஷ்டேக்கை முன்னெடுத்து வருகிறாரே என்ற கேள்விக்கு அந்த அளவுக்கு வந்துவிட்டாரா என்று நகைப்புடன் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் edappadipalanisamy அழைப்பை நாம் தமிழர் கட்சி சீமான் தற்போது நிராகரித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.